Ditwah புயல், பெருவெள்ளம், நிலச்சரிவு இந்த மூன்று அசாதாரண இயற்கை அனர்த்தங்கள் தாக்கிய அந்த தருணத்தில் இலங்கையின் பல மாவட்டங்கள் ஒரு கணத்தில் மாறிப்போனது. ஆனால் அந்த அழிவின் நடுவிலும் இந்த நிலத்துக்கு தோள் கொடுத்தது இலங்கை மக்களும் இலங்கை அரசும் சர்வதேச சமூகம் ஆகியனவே. இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டை வழிநடத்துகின்ற இந்த நேரத்தில் ஊழல் இல்லாத, வீண் விரயங்கள் துளியும் இடம்பெறாத தெளிவான மற்றும் உறுதியான நிர்வாக முறைமை இலங்கையில் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி AnuraKumaraDissanayake அவர்களின் நேரடி கண்காணிப்பில் அரசின் சேவை இயந்திரம் இதுவரை இல்லாத அளவு திறம்பட செயல்பட ஆரம்பித்துள்ளது. இப்படியான சூழலில் சமூக ஊடகங்களில் தோன்றும் சந்தேகத்துக்கிடமான நபர்களும் சரிவர கணக்கேடுகள் இல்லாத அமைப்புகளுக்கும் நிதி வழங்குவது அர்த்தமற்ற செயலாகும். இன்று நீங்கள் வழங்கும் ஒவ்வொரு ரூபாயும் சரியான கைகளை சென்றடையும் மற்றும் நாட்டை மீட்டெடுக்கும் பயணத்தில் அவை முறையாக பயன்படுத்தப்படும் என்ற மக்களின் நம்பிக்கையை வெகுவாக அதிகரித்துள்ளது. படகுகளில் மக்களை மீட்கும் மீட்புப் படை, இடிந்த பாலங்களை சரி செய்யும் தொழிலாளர்கள், இருட்டில் மின்சாரம் இணைக்கும் குழுவினர், தண்ணீர் குழாய்களை சரி செய்யும் பொறியியலாளர்கள். மீட்பு நடவடிக்கைகள் திட்வா புயலால் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் சிக்கிய ஆயிரக்கணக்கான மக்களை காப்பாற்றியதில் அரசு படைகள், போலீசார், தன்னார்வலர்கள் மற்றும் இந்தியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் அளித்த சர்வதேச உதவி மிகப்பெரிய பங்கை வகித்தது. மீட்பு பணிகளின் பெரும் பகுதி முடிந்தாலும் இன்னும் சில பகுதிகளில் இப்பணி தொடர்கிறது. அடிப்படை சேவைகளை மீள பழைய நிலைக்கு கொண்டு வருதல், தொலைத்தொடர்பு சேவைகள், மின்சாரம், குடிநீர், போக்குவரத்து இவை அனைத்தும் விரைவாக சீரமைக்கப்பட்டு மக்களிடம் மீண்டும் கொண்டு வரப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வாழ்க்கையையும் சேதமடைந்த கட்டிடங்களையும் சாலைகளையும் பாடசாலைகளையும் புதிதாக கட்டியெழுப்பும் மிகப்பெரிய பணி இப்போது தொடங்கியுள்ளது. அத்தோடு விவசாய பயிர் செய்கை, மீன்பிடி தொழில், வீடற்றவர்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் வீடுகளை நிர்மாணித்து கையளித்தல் போன்ற பணிகளும் ஆரம்பமாக உள்ளன. இதற்காக அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் RebuildingSriLanka நிதியத்தின் முகாமைத்துவ சபை உருவாக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள இலங்கையர்களுக்கு ஜனாதிபதி விடுத்த அழைப்பு பாதிக்கப்படாத பகுதிகளில் உள்ள மக்கள் வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள், இன்று உங்கள் பங்களிப்பு தேசத்தை மீண்டும் எழுப்பும் சக்தியாகிறது. இது வெறும் நன்கொடையல்ல, இது இலங்கையை மீண்டெழச் செய்யும் தேசிய இயக்கத்தில் உங்கள் கைரேகை. இலங்கை வீழ்ந்திருக்கலாம், ஆனால் தோல்வியுற்றதில்லை. மக்களின் நம்பிக்கையுடன் இந்த நாடு மீண்டும் இன்னும் வலிமையாக எழும்.